ஹலோ, சர்க்கரை வியாதி அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் பாரம்பரியம் அப்படிங்கிற ஒன்று இருந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னால் அதை சீக்கிரம் வரவழைச்சிக்கிறோம். வாழ்க்கை பூரா மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வியாதி மேலே ஒரு வெறுப்பு வந்துடுது. வாழ்க்கை பூரா தப்பாக சாப்பிட்டுருக்குறோம், அதை சரி பண்ணிக்கங்கன்னு சொன்னால் அது புரியறதில்ல. நீங்கள் அதை சரி பண்ணிக்காதனால நீங்கள் வாழ்க்கை பூரா அந்த மாத்திரையை சாப்பிடணும் அப்படின்னா அடுத்த நாள் அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ இது அவ்வளோ பெரிய வியாதியா என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இது ஒரு சிம்பிள் விஷயம். நம்ம உடம்புக்கு அந்த சுகர் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது குளுக்கோஸ் எதுலேருந்து வருதுன்னா மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட். இந்த கார்போஹைட்ரேட்டை நம்ம பாடி குளுக்கோஸாக மாற்றி அந்த குளுக்கோஸை ஒவ்வொரு உறுப்பில் இருக்கிற செல்ஸுக்கும் கொண்டு போய் அந்த செல்லுக்குள்ளே இந்த குளுக்கோஸை கொடுத்து இந்த குளுக்கோஸை ஒரு சக்தியாக மாற்றி அந்த உறுப்பு செய்கிற வேலைக்கு இந்த சக்தியை உபயோகிச்சுக்கணும். சிம்பிளான கான்செப்ட் தான். எந்த இடத்துல ப்ராப்ளம் வருது அப்படின்னா, கார்போஹைட்ரேட்டை நம்ம முதல்ல டைஜஸ்ட் பண்ணுறோம், ஜீரணித்து அதை அப்புறம் அப்சார்ப் பண்ணி அது பிளட்டில் இருக்குது. இந்த பிளட்டில் சுற்றிட்டு இருக்கும்போது சம்டைம்ஸ் எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாமல் சாப்பிட்றோம். ஆனால் அந்த பாடிக்கு நான் உனக்கு வேலை செய்கிறேன், ஆனால் நீ எந்த வேலையும் செய்யலை, அதனால் இவ்வளவு சுகர் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த பாடி நினைக்குது. அப்போ அது செய்கிற வேலைக்கு உண்டான சுகர் மட்டும் அது அந்த குளுக்கோஸை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறத நீ எங்கேயாவது எடுத்து பத்திரமா வச்சுக்கோ, நீ எப்போவாவது சரியாக சாப்பிடாதப்போ அதை யூஸ் பண்ணிக்கோ. ஸோ எப்படியெல்லாம் இந்த சுகர் நம்ம ரத்தத்தில் ஏறாமல் தடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். ஒன்று, நம்ம சாப்பிட்டா தானே சுகர் ஏறப்போகுது, அதனால் சாப்பாட்டை குறைக்கிறோம், டயட் அப்படிங்கிறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அதுவுமே யூஸ் ஆகாமல் நம்ம பாடி அதை எடுத்துக்க தெரியாமல் அதுவும் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த சுகரை நம்ம பாடி யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறையை பார்க்குறோம். எப்படி? எக்ஸசைஸ் பண்ணுறோம், வாக்கிங் போகிறோம், உங்கள் பிளட்டில் இருக்கிற சுகரை நம்ம பாடி எடுத்துக்க ஆரம்பிக்குது, யூஸ் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ ஒன்று, உள்ளே எடுத்துக்கிறத குறைக்கிறோம். ரெண்டாவது, நம்ம எடுத்துக்கிறத நம்ம பாடி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பல வழிகளில் ட்ரை பண்ணுறோம். அதில் ஒன்று வந்து எக்ஸசைஸ் சொன்னோம். அப்போ அந்த எக்ஸசைஸ் என்ன பண்ணுது? அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம பாடிக்கு எனர்ஜி தேவைப்படுது. அந்த எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது? உங்கள் குளுக்கோஸ்லேருந்து கிடைக்குது, உங்கள் பிளட் சுகர்லேருந்து கிடைக்குது. அந்த பிளட் சுகரை அந்த எனர்ஜிக்காக அது யூஸ் பண்ணும்போது நேச்சுரலாக சுகர் இறங்க ஆரம்பிக்குது.
ஸோ இப்போ என்ன விஷயம், ஒரு சுகர் எனர்ஜியாக மாறிடுச்சுன்னா blood sugar குளுக்கோஸ் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரீட்மெண்ட்டு. ரொம்ப குறைஞ்சதுன்னா பசிக்குது, மறுபடியும் சாப்பிட்றோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, எனர்ஜியாக கன்வெர்ட் ஆனது போக மிச்சம் இருக்குது அப்படின்னா அதை ரிசர்வில் வச்சிடறோம், லிவரில் கொண்டு போய் சேர்த்து வச்சுக்கிறோம். அடுத்த வேளை சாப்பாடு தள்ளி போகும்போதோ இல்லை சாப்பிட முடியலைன்னோ அதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு உறுப்பில் இருக்கிற ஒரு செல் இந்த பிளட்டில் இருக்கிற அந்த இரத்த சர்க்கரையை எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்சுலின் தேவைப்படுது. அந்த செல் அப்படிங்கும்போது அது ஒரு சின்ன பால் மாதிரி, ஒரு பவுண்டரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஏரியா. அந்த செல்லுக்கு உள்ள நிறைய ஆர்கனலிஸ்மாங்க. அப்போ ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இந்த சாப்பிட்ற குளுக்கோஸை, அந்த கார்போஹைட்ரேட், அந்த மாவுச்சத்தை எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு பர்டிகுலர் பார்ட், ஒரு ஆர்கனெல்லே. ஒரு செல்லுக்குள்ள எந்த பார்ட் இந்த குளுக்கோஸை எனர்ஜியாக மாற்றுது? ஸோ இப்போது நமக்கு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த செல்லுக்குள்ள இந்த பர்டிகுலர் பார்ட், அந்த பார்ட்டு தான் இந்த எனர்ஜியாக அதை கன்வெர்ட் பண்ணுது. இப்போ நம்ம எதையாவது பண்ணி இந்த பர்டிகுலர் பார்ட்டை தூண்டி விட்டோம்னா நம்ம சாப்பிட்ற நம்ம ரத்தத்தில் இருக்கிற அந்த சுகரை, அந்த குளுக்கோஸை எனர்ஜியாக மாற்ற ஆரம்பிச்சிடும். அந்த பர்டிகுலர் பார்ட்டுக்கு பேர் மைட்டோகாண்ட்ரியான்னு பேர். இந்த மைட்டோகாண்ட்ரியாவை தூண்டி விட்டோம்னா அந்த மைட்டோகாண்ட்ரியா குளுக்கோஸை எல்லாத்தையும் எனர்ஜியாக மாற்ற ஆரம்பிக்கும். நமக்கும் சக்தி கிடைக்கும், பிளட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கிற சுகரும் குறைய ஆரம்பிக்கும். இந்த கான்செப்ட் தான் இந்த லைட் தெரப்பியினுடைய கான்செப்ட். எல்லா கலர் லைட்டுமே இந்த எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னா இல்லை. நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல நிறையா ப்ளூ லைட் தான் இருக்குது. நம்ம பாடி நிறைய ப்ளூ லைட் தான் எக்ஸ்போஸ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் எல்இடி எடுத்தால் கூட அதில் இருக்கிற ப்ளூ லைட் தான் நமக்கு நிறைய கிடைக்குது. அந்த ரெட் அப்படிங்கிற ஒரு பார்ட், அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய லைட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ப்ளூ லைட் நம்ம பிளட் சுகர் லெவலை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு லைட்டு, டிஸ்ரெகுலேஷன் வாங்க. ஆனால் ரெட் லைட்டுக்கு இந்த பவர் இருக்குது. பட் நம்ம செல்லுக்கு ரெட் லைட் கிடைக்கிறதில்ல. Because நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா லைட்டுமே மோஸ்ட்லி ப்ளூ கலர் தான் இருக்குது. இப்போ இந்த ரெட் கலர் லைட்டை நம்ம உடம்புல கொடுத்தோம் அப்படின்னா இந்த செல்ஸ் இந்த ரெட் கலர் லைட்டை எடுத்து அதை யூஸ் பண்ணி அந்த மைட்டோகாண்ட்ரியாவை தூண்டி விட்டு, அந்த மைட்டோகாண்ட்ரியாங்கிற அந்த பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அந்த சுகரை எனர்ஜியாக மாற்ற முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சியில் கொடுத்தா மட்டும்தான் அதனுடைய எஃபெக்ட் நல்லா தெரியுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சி சிக்ஸ் செவன்ட்டி நேனோமீட்டர்ஸ், அறுநூற்றி எழுபது நேனோமீட்டர், இந்த வேவ் லென்த் இருக்கிற ஒரு ரெட் கலர் லைட்டை நம்ம உடம்புல செலுத்தினோம்னா இது அந்த மைட்டோகாண்ட்ரியாவை தூண்டி விட்டு அந்த குளுக்கோஸை எனர்ஜியாக மாற்றுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவு குறைக்குதுன்னு ஏதாவது கணக்கு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்ட உடனே சுகர் சர்றன்னு மேலே ஏற ஆரம்பிக்கும். இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். வேகமாக ஏறக்கூடிய சர்க்கரையை, பிளட் சுகர் லெவலை இன்சுலின் ரொம்ப வேகமாக ரொம்ப நிறையாவும் வந்து குறைக்க பார்க்கும். இதை ஃபஸ்ட்டு ஃபேஸுங்கிறது ஒரு பீக்குக்கு போகும். இதையும் குறைக்கணும், ஏறாமல் தடுக்கணும். அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் ஏறினதை குறைச்சி மறுபடியும் ஏறாமல் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு ஆக்ஷன் இருக்குது. இதை தான் இன்சுலின் பண்ணுது. அதே மாதிரி இது பண்ணுமா அப்படின்னா இது பண்ணுது. சரி, எவ்வளோ பண்ணுது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு தடவை சுகர் மேலே ஏறுது பாருங்கள், இனிஷியல் ஸ்பைக்குமோ ஒரு அம்பு மாதிரி மேலே சர்றன்னு மேலே போகுது. அதை வந்து இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குறைக்குது. அப்படி குறைக்கும் பொழுது அதிகமாக ஏறலை அப்படிங்கும் பொழுது கொஞ்சமான இன்சுலின் இருந்தாலே போதும். ஸோ நம்ம பாடிக்கு இன்சுலின் தேவையை இந்த லைட்டு குறைச்சிருது. அடுத்து என்ன பண்ணுது, இதை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, இறங்கினதை மறுபடியும் ஏறாமல் பார்க்கணும் இல்லையா, அது ஒரு twenty seven point five percent வரைக்கும் மறுபடியும் ஏறாமல் பார்த்துக்குது. இது எப்படி இருக்குன்னா நம்ம பாடி இயற்கையாக நமக்கு என்ன உள்ளே நடக்குமோ அதை அப்படியே செய்கிற மாதிரியே இருக்குது. உடனடியாக ஏறுறதையும் இறக்க பார்க்குது, மறுபடியும் ஏறாமல் பார்த்துக்குது. ஓகே, இது எப்படி ப்ரூவ் பண்ணுறாங்க? ஒரு முப்பது பேர் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த முப்பது பேருக்கும் டயபெட்டிஸ் கிடையாது, நார்மல் பர்சன்ஸ். இதில் ஒரு பதினஞ்சு பேருக்கு இந்த ரெட் லைட் கொடுக்குறாங்க, ஒரு பதினஞ்சு பேருக்கு கொடுக்கல இந்த ட்ரீட்மெண்ட். குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எம்டி ஸ்டமக்கில் ஃபாஸ்டிங் சுகர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் குளுக்கோஸை கொடுத்துட்டு எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸோ இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவரோ எடுத்து எடுத்து பார்ப்போம். ஒரு டூ ஹவர்ஸ் முடியும் பொழுது பழைய நிலைமைக்கு வந்துருச்சா, ஃபாஸ்டிங்கில் நூறு இருக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு நூறுக்கு வந்துருச்சா, அது ஒன்று பார்ப்போம். இந்த ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளவு மேலே போய் எவ்வளவு இறங்குதுன்னு பார்க்குறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு தடவையோ இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவையோ எடுத்து பார்த்தோம்னா டாலரன்ஸ் அப்படிமோ, இந்த குளுக்கோஸை நம்ம உடம்பை எப்படி டாலரேட் பண்ணிக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணுது, எவ்வளவு ஏற்ற விடுது, எவ்வளவு ஏற விடாமல் பார்க்குதுங்க, அதை கண்டுபிடிக்க தான் அந்த குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட். அது வாய் வழியாக குளுக்கோஸ் கொடுக்கறதுனால ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட், ஓஜிடிடின்னு சொல்லுவாங்க. இதே தான் இவங்களுக்கு பண்ணுறோம். இது நம்ம முப்பது பேருக்கும். அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடி இந்த ரெட் லைட்டை சிக்ஸ் செவன்ட்டி நேனோமீட்டர் வேவ் லென்த்தில் அவங்களுடைய முதுகில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த லைட்டை காட்டுறாங்க.
அதுக்கப்புறமா இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் குளுக்கோஸ் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த சுகர் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஏறுதுன்னு பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இனிஷியல் ஸ்பைக்கையும் இது குறைச்சிருது, மறுபடியும் ஏற விடாமலும் தடுக்குது. அந்த லைட் வச்சவங்களுக்கு இந்த குளுக்கோஸ் எப்படி ஏறுது, எப்படி இறங்குதோ, இந்த லைட் வைக்காத அந்த மிச்சம் பதினஞ்சு பேருக்கு அது எப்படி ஏறுது இறங்குது, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நான் சொன்ன மாதிரி இனிஷியலாக ஏறுறதையும் தடுக்குது, மறுபடியும் இறங்குனதை மறுபடியும் ஏறாமல் மெயின்டைன் பண்ணவும் செய்யுது இந்த லைட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்களுக்கு. ஸோ இந்த ப்ரூஃபை வச்சு தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு நார்மல் பீப்புளை நாங்கள் இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த எஃபெக்ட் ப்ரூவ் ஆகுது, இதை டயபெட்டிக் பீப்புளுக்கு பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் இருக்காங்க. இது எந்த அளவுக்கு டயபெட்டிக் பீப்புளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படிங்கிறது அடுத்த மறுபடியும் மறுபடியும் மேலே பார்ப்பாங்க. அடுத்தது இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத சொன்ன மாதிரி மைட்டோகாண்ட்ரியா அந்த பவர் ஹவுஸை தூண்டி விட்டு குளுக்கோஸை எனர்ஜியாக மாற்றுதுன்னு சொன்னோம். இந்த ரெட் லைட் இன்சுலினோட ஏதாவது சேரும் பொழுது எவ்வளோ எஃபெக்ட் இருக்குது, மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்கு இந்த லைட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. அடுத்தது ஒரு கொஸ்டின் வரும், முதுகில் மட்டும்தானே லைட்டை காட்டுறாங்க, அப்போது அந்த எந்த இடத்துல லைட் படுதோ அங்கே இருக்கிற செல்ஸ் மட்டும்தான் இந்த குளுக்கோஸை எனர்ஜியாக மாற்றுமா அப்படின்னு. அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஒரு இடத்துல இந்த லைட்டை காட்டும் பொழுது அது மற்ற இடத்துல இருக்கிற செல்ஸில் இருக்கிற மைட்டோகாண்ட்ரியாவையும் தூண்டி விட்டு எனர்ஜியாக மாற்றும் அப்படிங்கிறது இருக்குது. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஸ்கோப்பல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ரெட் லைட் therapy வந்து என்ன புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னா, டயபெட்டிக்கில் இன்னும் டெஸ்ட் பண்ணலை, நார்மல் பீப்புளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த ரெட் லைட் therapy நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வூண்ட் ஹீலிங்கில் யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் மனநிலை பாதிக்கப்பட்டு டிப்ரெஷனில் இருக்காங்களே அவங்களுக்கு கூட இது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து டாக்குமெண்ட் ஆகிருக்கு, ப்ரூவ் ஆகிருக்கு, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்லி திங் is normal பீப்புளில் இந்த எஃபெக்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. டயபெட்டிக் பீப்புளில் எவ்வளோ எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறத இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும். பட் நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் வரும், ஓஹோ அப்போ இது இருந்தால் போதும் போல இருக்கே, அப்போ இந்த ரெட் லைட்டை ஒரு சிக்ஸ் செவன்ட்டி நேனோமீட்டர்ஸ் வேவ் லென்த்தில் எனக்கு எடுத்துக்கிட்டால் எனக்கு ட மாத்திரைகளாக நிறுத்திடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதான் சொன்னேன், இது பல காரணங்களால் வருது. அப்படிங்கும் பொழுது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இருக்கணும், கொஞ்சம் டயட் சேஞ்சஸ் இருக்கணும், கொஞ்சம் வெயிட் ரிடக்ஷன் இருக்கணும், இது எல்லாம் சேர்ந்துக்கணும். அதோடு சேர்ந்து இந்த லைட் தெரப்பியும் கொடுத்தோம்னா நமக்கு காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்கலாம். அடுத்தது குறைஞ்ச மருந்தில் நிறைய எஃபெக்டை பார்க்கலாம், நம்மளோட எக்ஸ்பென்ஸ் குறையும். அதோட முக்கியம், இதுக்குன்னு நீங்கள் தனியாக செலவு பண்ண போகிறதில்ல.
ஒரு தனியான ஒரு எக்யூப்மெண்ட்டோ இன்ஸ்ட்ருமெண்ட்டோ வாங்க போகிறதில்ல. தாராளமாக இதை வாங்கி பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இது செய்யலாமான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா அவர் கொடுக்குற மருந்து இதோடு சேரும் பொழுது என்னென்னலாம் எஃபெக்ட் வரும் அப்படின்னு இன்னமும் சரியான பதில் இல்லை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுவும் கிடைச்ச பிறகு அதுக்கப்புறம் இதனுடைய முழு பலனையும் நம்ம அனுபவிக்கலாம். பட் ஒன் திங், ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வெறும் ரெண்டு மூணு மாத்திரை தான் இருந்தது. இன்றைக்கி மாத்திரை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு வகையில் வேலை செய்யுது. ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம வந்து ஒரே ஒரு கோணத்தில் வந்து அட்டாக் பண்ணாமல் பல கோணத்துலேயும் அட்டாக் பண்ணோம்னா நமக்கு பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரே மருந்தை டோஸ் அதிகப்படுத்துறதுக்கு பதிலாக வெவ்வேறு மருந்தை சேர்த்து அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது இதில் எந்த மருந்தினுடைய சைடு எஃபெக்டும் வராமல் இருக்கும். அப்போ நம்ம மருந்து மாத்திரைகளை குறைச்சி சுகரையும் நல்லா குறைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எய்மு. அதுக்கு இது ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பியாக தான் வச்சுக்கணும். இதை மருந்து மாத்திரைகளை ரீப்ளேஸ் பண்ணலை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Till then, bye. Thank you. This is Doctor Balasubramanian.